ஜோதிட நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசியினரை பற்றி, அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கன்னி ராசியினருக்கான ஜோதிடமானது எப்படி இருக்கின்றது, எப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகிறது, நன்மைகள் என்னென்ன இருக்கிறது என்பதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். கன்னி ராசியினரை பொறுத்தவரை அவர்கள் மிகவும் பொறுமைசாலியாக இருப்பார்கள். எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் அவர்களால் அதனை சமாளிக்கவும் எந்த ஒரு சிக்கலிலும் பொறுமையாகவும் முடிவெடுக்கக்கூடிய திறமை உள்ளவர்களாக கன்னி ராசியினர் விளங்குவார்கள். அப்படிப்பட்ட கன்னி ராசியினருக்கு இந்த ஜூலை மாதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் எப்படி இருக்கும் என்பதை காணலாம். கன்னி ராசியினர்கள் பொதுவாக பெருமாளை நினைத்து எந்த ஒரு செயலையும் செய்தீர்கள் என்றால் அதில் கட்டாயம் உங்களுக்கு பெருமாள் துணை நின்று உங்களுக்கு வெற்றியையும் மென்மேலும் செல்வ பாக்கியத்தையும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பானது அதிகமாகவே இருக்கின்றது. முதல்ல கன்னி ராசி நேயர்களுக்கான வேலை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சில ஊழியர்களுக்கு வந்து இந்த உதவி, நீங்கள் என்ன ஏதாவது ஒரு வேலை பேங்க்லேயோ எங்கேயாவது நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அது கவர்மெண்ட் உத்தியோகமோ எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதில் உங்களுக்கு பணி உயர்வு கிடைக்க வாய்ப்பானது இருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் நீங்கள் ஒரு சொந்த தொழிலையோ அல்லது வேறு ஏதாவது எந்த வேலை செய்தாலும் பரவாயில்லை, அதில் நம்ம அதாவது கன்னி ராசியினர் யாரையுமே நம்பி எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாதாம். அதுதான் முக்கியமாக கூறப்படுகின்றது. கன்னி ராசியினருக்கு தொழில் மற்றும் வியாபாரம் எப்படி இருக்கும்? கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு சொந்த தொழில் செய்து வருபவர்களுக்கு இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல கன்னி ராசியினருக்கு அதிக அளவுல லாபத்தை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுல நம்ம ஏதாவது கடையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அதனை பெருசாக்குறதுக்காண்டி நம்ம வெளியிலிருந்து கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அப்படி உங்களால் பெரிதாக்கணும்னு நீங்க நினைத்து கொண்டு ரொம்ப நாளாக தள்ளி போய்கிட்டே இருக்குன்னா அந்த ஒரு காரியத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முடிவதற்குள் நீங்கள் முடித்து விடலாம். இதனால் உங்களுக்கு அதிகளவில் நன்மைகளானது ஏற்படுமாம். உங்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் கன்னி ராசியினருக்கான குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை காணலாமா? கன்னி ராசியினரை சேர்ந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் கட்டாயம் குடும்பத்திற்குள் சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கெல்லாம் சண்டை வந்து கொண்டே இருக்குமாம். அதுவும் கணவன் மனைவி சண்டையோ அல்லது குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஏற்படும் சண்டையாக கூட இருக்கலாமாம். அது அதிக அளவில் உங்களுக்கு மனஸ்தாபத்தை தரவும் வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் கன்னி ராசியினருக்கு குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனையானது அதிகளவில் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கன்னி ராசி நேயர்கள் ஆணாகவோ பெண்ணாகவோ யாராக வேண்டுமானாலும் இருந்தாலும் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி அமையும் என்றால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்து நீண்ட நாட்களாக நீங்கள் அவதிப்படுபவராக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியானது விரைவிலே வந்து சேருமாம். நீங்கள் காதல் செய்து கொண்டு அதனை வீட்டில் பெற்றோர்கள் யாவரும் அதனை சரி என்று சொல்லாமல் நிறுத்தியிருந்தார்கள் என்றால் அந்த ஒரு செயலுக்கான ஒரு நற்செய்தியானது இதற்கப்புறம் உங்களை வந்து சேர்வதற்கு அந்த நற்செய்தி வீட்டிலிருந்து சம்மதம் என்கிற நற்செய்தியானது உங்களுக்கு வர வாய்ப்புகளானது இருக்கின்றதாம். கன்னி ராசியினருக்கு இந்த ஆண்டில் உடல் நலமானது எப்படி இருக்கும் என்றது காண்பு காண்பு என்பதை காணலாமா? கன்னி ராசியினருக்கு இந்த ஆண்டில் முதுகு வலி, அதாவது கன்னி ராசியினருக்கு முதுகு வலியானது ஏற்பட வாய்ப்புகளானது இருக்குமாம். அது மட்டுமல்லாமல் இறப்பை போன்ற பிரச்சனைகளும் இந்த ஆண்டில் உங்களுக்கு வருமாம். கல்வி நிலை எப்படி இருக்கும்? கன்னி ராசி படிக்கக்கூடிய மாணவர்களோ மாணவிகளோ உங்களுக்கு நீட் தேர்வு எழுதியிருந்தீர்கள் என்றால் அதில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அது மட்டுமல்லாமல் பேங்கில் வேலை செய்பவராகவோ கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருப்பவராக இருந்தீர்கள் என்றால் அவர்களுக்கு பணி உயர்வானது கிடைக்கவும் வாய்ப்புகளானது இருக்கின்றதாம். இது அனைத்தையும் நாம் பார்த்துவிட்டோம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் பெருமாளை நினைத்து செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தற்பொழுது காணலாம். கன்னி ராசியினர் எப்பொழுது வேண்டுமானாலும் பெருமாளை நினைத்து கொண்டு இந்த ஒரு செயலை செய்வதன் மூலம் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளானது ஏற்படுமாம். அப்படி நீங்கள் பெருமாளை நினைத்து புரட்டாசி நாட்களிலோ ஏகாதசி நாட்களிலோ சனிக்கிழமைகளிலோ நீங்கள் பெருமாளை நினைத்து இந்த செயலை செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படும். சனிக்கிழமைகள் பிற புரட்டாசி அல்லது ஏகாதசி நாளில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கோ உங்களுடைய வீட்டிலோ நீங்கள் காலை பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு பெருமாளை நினைத்து நூற்றி எட்டு முறை ஓம் நமோ நாராயணாய என்கிற இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை கூறுங்க. கூறிட்டு அதற்கப்புறமாக உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் பெருமாளிடம் வைத்தீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படுமாம். அவ்வளவு சக்தி இந்த பெருமாளிடம் இருக்கின்றதாம். அதுவும் கன்னிராசி நேயர்கள் என்றால் பெருமாளுக்கு அவ்வளவு இஷ்டமாம். எனவே பெருமாளுக்கு இதை நீங்கள் செய்யுங்கள். பெருமாளுக்கு பானகமும் அது மட்டுமல்லாமல் பச்சரிசி மாவில் நீங்கள் விளக்கு போட வேண்டுமாம். இப்படி நீங்கள் பெருமாளுக்கு இதை நீங்கள் நைவேத்தியமாக வைத்தீர்கள் என்றால் பெருமாள் உங்களுடனே வந்து உங்களுடைய வீட்டில் தங்கிவிடுவாராம். நீங்கள் இதனை செய்கின்ற அந்த ஒரு நாளில் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். பெருமாளுக்கு எந்த ஒரு அசைவமுமே ஆகாது. எனவே நீங்களும் அசைவம் சாப்பிடுவது என்பதை தவிர்த்து கொண்டு இந்த செயலை செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே இந்த ஒரு செயலை நீங்கள் செய்யுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள் பெருமாள் உங்களுடனே இருந்து உங்களுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும், எதிரிகள் நீங்கவும், நினைத்தது நடக்கவும், குடும்பத்தில் ஏற்படுகின்ற சண்டை சச்சரவுகள் தீர்வதற்கும் இதனை நீங்கள் செய்யலாம். இதனால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படும். பெருமாளுக்குரிய மந்திரங்களையும் பெருமாளுக்கு முடிந்தால் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலையை நீங்கள் அனுபவித்து பெருமாளுக்குரிய மந்திரங்களை பெருமாளின் சன்னதியில் வைத்து கூறுங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியானது வந்து சேரும். எனவே நீங்களும் இதனை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த கன்னிராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு கன்னி ராசி மட்டுமல்லாமல் மற்ற ராசி எந்த ராசி வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கமெண்டில் வந்து உங்களுடைய கருத்தை தெரிவியுங்கள். அதற்கும் நான் பதிலளிக்கின்றேன். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.